வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூரில் அனைத்தும் இயல்பு நிலைக்கு வந்துட்டு சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு பக்தர்கள் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. போக்குவரத்து வசதியும் சீராக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு வரலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இன்னையிலேருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஏழு மணி வரைக்கும் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படும். நடை வந்து க்ளோஸ் பண்ணுறது நைட்டு ஒம்பது மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தரிசன வரிசையில் இருக்கிறவங்கள தரிசனத்துக்கு ஏழு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு அதிகாலை ரெண்டு மணிக்கு நடை திறக்கப்பட்டு வழக்கம் போல பூஜைகள் நடைபெறும். இந்த ஒரு மாதம் நடைபெறக்கூடிய பூஜை கால அட்டவணையை கோவிலில் போர்டில் போட்டிருக்காங்க. நானும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதை போஸ்ட்டில், இன்ஸ்டாகிராமில், ஸ்டோரியில், போஸ்ட்டில் எல்லாத்துலேயும் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இன்றைக்கி நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே எடுத்தேன். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பொது தரிசன வரிசை மற்றும் நூறு வார்டு தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அதிகபட்சமாக அரை மணி நேரத்துலேருந்து நாற்பத்தைந்து நிமிஷத்துக்குள்ளே தரிசனம் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. அதே மாதிரி வள்ளி குகை எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. வள்ளி குகை ஓப்பன் பண்ணியிருக்க அந்த டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அந்த நேரத்துக்குள்ளே எப்போனாலும் போய் தரிசனம் பண்ணிக்கலாம். கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக திருச்செந்தூரில் வெள்ள அபாயம், அந்த தூத்துக்குடி திருநெல்வேலியிலலாம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்து மக்கள் எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பீங்க. நிறைய பேர் திருச்செந்தூர் கோவிலுக்கு வர முடியலைன்னு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பீங்க. கவலைப்படாதீங்க, தற்பொழுது எல்லாமே நார்மல் ஆகிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு தாராளமாக திருச்செந்தூர் வரலாம். பக்தர்கள் கடலில் புனித நீராடுவதற்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. தங்குவதற்கும் அனுமதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நைட்டு போய் பார்த்துட்டு தங்குவதற்கு அனுமதி கொடுத்துருந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுற மக்களே. தினமும் திருச்செந்தூர் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் நான் அகிலன்.